புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள நூற்று பத்து சாராய கடைகளுக்கு ஆன்லைன் மூலம் இருபத்தொன்பதாம் தேதி ஏலம் தொடங்கியது. ஆனால் ஏலம் துவங்கி மூன்று நாட்கள் ஆகியும் ஒரு கடை கூட ஏலம் போகவில்லை. சாராய விலைக்கே மது கிடைக்கிறது. மேலும் ஒரு மது பாட்டில் வாங்கினால் ஒன்று இலவசமாக கிடைக்கிறது. பல இடங்களில் ரெஸ்டோ பார்கள் திறக்கப்பட்டது உள்ளிட்ட காரணங்களால் சாராய கடைகளை ஏலம் எடுக்க வியாபாரிகள் ஆர்வம் காட்டவில்லை என வியாபாரிகள் கூறினர்.
இது பாண்டிச்சேரியில் பல முறையாக வந்து நாங்கள் கலால்துறையாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும் நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அன்று இன்று இல்லை. இன்றைக்கி என்ன காரணம்னாக்கா, பாண்டிச்சேரியில் ரெஸ்கோ பார் கொடுத்துருக்குறாங்க, அதால் பாதிப்புங்க. இந்த பாதிப்பால் அரசுக்கு வருவாய் இழப்பு. அரசியல் புறமுறைகள் உள்ளே புகுந்து சாராய கடை, இந்த கல் கடையெல்லாம் வந்து வீணடிச்சிட்டாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அரசுக்கு அதிகமாக வருவாய் காட்டுறேன் காட்டுறேன்ட்டு ஏற்றி ஏற்றி எடுப்பாங்க. ஏற்றி பல கோடி ரூபாய் பாக்கி அரசுக்கு. இது சம்பந்தமாக நான் அதிகாரிகிட்ட சொல்கிறேன். நான் என்ன செய்கிறது, முதலமைச்சர் சப்பு சொல்கிறாங்க, மந்திரி சொல்கிறாங்க, இதெல்லாம் நாங்கள் டைம் தானே கொடுக்குறோம். அந்த டைம் கொடுத்தனால அந்த மூணு மாதம் ஆறு மாதமாக ஆகி போகுது, அது பாக்கி நின்று போச்சு. ஆனால் ரெக்கவரி இல்லாத மாண்புமிகு முதலமைச்சர் லோன் போட்டுங்கிறாங்க, ஃபண்டு இல்லை ஃபண்டு இல்லைன்ட்டு. அந்த ஃபண்டு யாருக்கிட்ட இருக்குது? சாராய கடை தொ தொழிலாளரை பாவம் உழைச்சி கொடுக்குறாங்க. அந்த பாக்கி பணமெல்லாம் வருவாய் பூரா முதலாளிங்கிட்ட இருக்குது. அன்றைக்கி இருந்து நடத்தினாங்க. தொழில் தொழில் தொழிலாக நாங்கள் பண்ணோம். தொழில் முறையான சாராயத்தை போட்டு விற்றோம். இன்றைக்கி இருக்கிறவங்களாம் கள்ளச்சாராயன்ற பேரில் தமிழ்நாட்டிலேருந்து வருதுங்க அரசு. பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு காலத்தை கொண்டு போகல. அரசியல்வாதி சொல்லி கிடக்குறாங்க பாண்டிச்சேரி தான் போகுது, பாண்டிச்சேரி கிடையாது. தமிழ்நாடு, கோவா, கர்நாடகா, ஆந்திராவிலேருந்து வருதுங்க. பாண்டிச்சேரியில் எந்த ஒரு கள்ளச்சாராயம் கிடையாது, அரசாங்க சரக்கு தான். இந்த அரசாங்க சரக்கை முறையாக முறைப்படுத்தி செய்யணுங்க. அவங்க செய்யறது கிடையாது. ஏன்னா
சாராய கடை எடுக்க பயப்படுறாங்க.
சாராய கடை இப்போ எடுக்க ஏன் பயப்படுறாங்கன்னா, எடுக்க பயப்படல, அரசு அதிகாரிங்க ஃப்ரீயாக விடணும், எடுப்போம். இன்னும் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா கடனா பத்து லட்சத்துக்கு எடுப்போம். ஆனால் நாங்கள் பாக்கி வைப்போம். தேங்காய் போட்டு இருக்கோம். நாங்கள் எத்தனை கடை வேணும் அரசுக்கு வருவாய் காட்டுமே தவிர பணம் அரசுக்கு வராது.
ஏலம் தொடங்கி மூணு நாள் அது இன்னுமே வந்து யாரும் சாராய கடை எடுக்காம இருக்காங்க.
எடுப்பாங்க. இப்போ ஐம்பது பர்சன்ட் குறையுதா, முப்பது பர்சன்ட் குறையுதா எடுப்பாங்க. அப்பயும் பாக்கி தான் வைப்பாங்க. இதில் முதலமைச்சர் அவங்க கட்சிக்காருக்கு டைம் கொடுக்க சொல்லுவார், மந்திரிங்க சொல்லுவாங்க. இதனால் பாதிக்கப்படுறது அரசு அதிகாரிங்க. இன்னும் வசூல் ஆகலையா வசூல் ஆகலையா கேட்பாங்க. ஏன் அது சமமாக இதை செஞ்சுட்டு போகலாம். இது வந்து முதலமைச்சர் ஒரு பக்கம் இப்படியும் பார்க்குறாங்க, ஒரு பக்கம் அப்படியும் பார்க்குறாங்க.
அரசாங்கம் என்ன செய்யணும்ன்றீங்க இப்போ?
அரசு என்ன செய்யணும்னா, டாஸ்மா இது இந்த ரெஸ்கோ பாரு டைம் வந்து அந்த பத்து பதினொன்று க்ளோஸ் பண்ணுங்க. அது கரெக்டாக அவங்க கொடுக்குற ரேட்டு தான் விற்கணும். அவங்க வந்து ஒரு குவார்ட்டர் வாங்கினா ஒரு குவார்ட்டர் ஃப்ரீ கொடுக்குறாங்க. ஆறு மணிக்கெல்லாம் ரெஸ்கோ பார் ஓப்பன் பண்ணுறாங்க. இருக்கிற ப ஹோல்சேல் ரீட்டைல் ஃபுல்லாக அஞ்சு ஆறுக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிடுறாங்க. அதை க்ளோஸ் பண்ணுங்க.